ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
மாயாவாமனனே மதுசூதானி அருளாய் தீயாய் நீராய் நிலனாய் விசும்பாய் காலாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய் நீயாய் நீ நின்னவாறு இவை என்ன நியாயங்களே. மாயாவாமனனே மதுசூதானி அருளாய் தீயாய் நீராய் நிலனாய் விசும்பாய் காலாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய் நீயாய் நீ நின்னவாறு இவை என்ன நியாயங்களே. அங்கண் மலர் தந்துளாய் முடி அச்சுதனே அருளாய் திங்களும் ஞாயிறுமாய் செழும்பல் சுடராய் இருளாய் பொங்கு பொழிமழையாய் புகழாய் பழியாய் பின்னும் நீ வெங்கண் வெங்கூத்தமுமாம் இவை என்ன விசித்திரமே. சித்திரத்தேர் வலவா திருச்சக்கரத்தாய் அருளாய் எத்தனையோருகமும் அவையாய் அவத்துள் இயலும் ஒத்தவொன் பல்பொருள்கள் உலப்பிலனவாய் வியவாய் வித்தகத்தாய் நித்தினி இவை என்ன விடமங்களே. கள்ளவிழ் தாமரை கண் கண்ணனே எனக் கொன்னருளாய் உள்ளதும் இல்லதுமாய் உலப்பிலனவாய் வியவாய் வெள்ளத்தடங்கடலுள் விடநாகணை மேல் மருவி உள்ள பல்யோகு செய்தி இவை என்ன உபாயங்களே. பாசங்கள் நீக்கி என்னை உனக்கே அறக்கொண்டிட்டு நீ வாசமலர் தந்துளாய் முடி மாயவனே அருளாய் காயமும் சீவனுமாய் கழிவாய் பிறப்பாய் பின்னும் நீ மாயங்கள் செய்து வைத்தி இவை என்ன மயக்குக்களே. மயக்கா வாமனனே மதியாம் வண்ணமொன்னருளாய் அயற்பாய் தேத்தமுமாய் அழலாய் குளிராய் வியவாய் வியப்பாய் வெண்ணிகளாய் வினையாய் பயனாய் பின்னும் நீ துயக்காய் நீ நின்னவாறு இவை என்ன துயரங்களே. துயரங்கள் செய்யும் கண்ணா சுடர் நீள் முடியாய் அருளாய் துயரம் செய்மானங்களாய் மதனாகி உகவைகளாய் துயரம் செய் காமங்களாய் துலையாய் நிலையாய் நடையாய் துயரங்கள் செய்து வைத்தி இவை என்ன சுண்டாயங்களே. என்ன சுண்டாயங்களால் நின்னிட்டாய் என்னையாளும் கண்ணா இன்னதோர் தன்மைய என் உன்னை யாவர்க்கும் தேத்தரியை முன்னைய மூவுலகும் அவையாய் அவத்தைப் படைத்து பின்னுமுள்ளாய் புறத்தாய் இவை என் ஐயற்கைகளே. என் ஐயற்கைகளால் எங்கனே நின்னிட்டாய் என் கண்ணா. துன்னுகர சரணம் முதலாக எல்லா உறுப்பும் உன்னு சுவையொளி ஊருலி நாத்தம் முத்தும் நீயே. உன்னை உணர ஊரில் உலப்பில்லை நுணுக்கங்களே இல்லை நுணுக்கங்களே. இதனில் பிரிதென்னும் வண்ணம் தொல்லை நன்னூலில் சொன்ன உருவும் அருவும் நீயே. அல்லித்துழாயலங்கள் அணிமார்ப என்னச்சுதனே வல்லதோர் வண்ணம் சொன்னால் அதுவே உனக்காம் வண்ணமே. ஆம் வண்ணம் இன்னதொன்னென்னு அறிவதரிய வரியை ஆம் வண்ணத்தால் குருகூர்ச் சடகோபன் அறிந்துரைத்த ஆம் வண்ண ஒண்டமிழ்கள் இவையாயிரத்துளிப்பத்தும் ஆம் வண்ணத்தால் உரைப்பார் அமைந்தார் தமக்கென்னைக்குமே. ஆம் வண்ணம் இன்னதொன்னென்னு அறிவதரிய வரியை ஆம் வண்ணத்தால் குருகூர்ச் சடகோபன் அறிந்துரைத்த ஆம் வண்ண ஒண்டமிழ்கள் இவை ஆயிரத்துளிப்பத்தும் ஆம் வண்ணத்தால் உரைப்பார் அமைந்தார் தமக்கென்னைக்குமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.